Hello friends, welcome to Germany Naatkal. இன்றைக்கி எங்களோட சேர்ந்து மாலில் ஒரு குட்டி ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். இது லாஸ்ட்டு சாட்டர்டே எடுத்த vlog. ஸ்டுட்கார்ட்டில் இருக்கிற மிலானோ மாலில் எடுத்தது. ஆத்யாவுக்கு ஷூ பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு போயிருந்தோம். கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஒரு ஹனிகோம் ஒன்று வச்சுருப்பாங்க. ஆத்விக் அதை பார்த்தோன்னே போகலாம் அப்படின்னா ஷாப்பிங் முடிச்சுட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸ்டுட்கார்ட் சிட்டிலே இது கொஞ்சம் நல்ல பெரிய மாலு. நிறைய பிராண்டட் ஷாப்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. கிளம்பும் போதே வீட்டில் சாப்பிட்டு தான் போயிருந்தோம். ஆனாலுமே ஃபுட் கோர்ட்டை பார்த்தோன்னையும் ஆத்விக் பசிக்குது அப்படின்ட்டான். இந்த மால் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு பில்டிங் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்கும். ஒரு பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங்க்கு போகிற மாதிரி மால்குள்ளேயே கனெக்டிவிட்டியும் இருக்கும். டாப் ஃப்ளோரு ஃபுல்லாகவே வந்து ஃபுட் கோர்ட் தான். நம்ம வந்து மெக்டி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் இந்த மாதிரி டாய்ஸ் வச்சுருந்தாங்க. இதுக்கு வந்து நம்ம பே பண்ணோம் அப்படின்னா மேலே கொண்டு குதிரை ஓட்டிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஃபைனலாக மெக்டியை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரைட்டாக போய் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்க்ரீனில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நிறையா ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. நம்ம வந்து கிட்ஸ் மெனுவில் ஒரு பெரிய பர்கர், அதுக்கப்புறம் கொஞ்சம் பொம்மிஸ், ஒரு கோக் வர்ற மாதிரி வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம். ஆர்டர் சூஸ் பண்ணதுக்கப்புறம் அதுலேயே மயோனஸ் வேணுமா, கெச்சப் வேணுமா, என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆப்ஷனுமே காமிக்குது. நமக்கு எது தேவையோ அது எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதுலேயே பில்லிங்கும் இருக்குது. கார்டு வச்சு பே பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் நம்மளோட நம்பர் வந்துடும். அந்த நம்பர் சொல்லி நம்ம ஆர்டரை வந்து வாங்கிக்கலாம். ஆர்டர் வர வரைக்கும் நம்ம டேபிளில் போய் வெயிட் பண்ணலான்னு பார்த்தா அங்கே ஒரு ப்ளே ஏரியா வச்சுருக்குறாங்க. எங்கே போனாலுமே கிட்ஸுக்கு ஒரு தனியாக ஒரு ப்ளே ஏரியா வச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னையும் நம்மால் அதில் விளையாடுறதுக்கு போயாச்சு. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்கும்போதே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நம்ம நம்மளோட ஆர்டர் வந்து ரெடியாகி வந்துருச்சு. பர்கர் சாப்பிட்றது என்னமோ கொஞ்சம் தான், ஆனால் வந்து பர்கரை பார்த்தோன்னே ஆத்விக் வந்து ரொம்பவே குஷி ஆயிட்டான். பொம்மிஸ் வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க. இங்கே இருக்கிற கிட்ஸ் எல்லாருமே பொம்மிஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இதில் இருந்த சிக்கன் பேட்டியும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. முடிச்சுட்டு அப்படியே ஷாப்பிங் கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஒரு ஷாப்புக்குள்ளே போனோம். பட் எதுவுமே செட் ஆகலை. சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சு. நாங்கள் ஷாப்புக்குள்ளே போனோடனையும் ஆது அவனோட டாய்ஸ் பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கரெக்டாக ஃபைன் பண்ணி போய் அங்கே நின்றுட்டு இருக்கிறான். டைனோசர் தான் இப்போது ஆத்விக்கோட ஃபேவரட் டாய் ஆயிடுச்சு. நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கான். இப்பயும் வந்து டைனோசர் தான் வேணும்னு சொல்லி அங்கே போய் பார்த்துட்டு இருந்தான். பக்கத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அரிக்கில் லைட் செட்டப்பில் ஒன்று இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே நம்ம பழைய காலத்தில் யூஸ் பண்ணுற அரிக்கில் லைட்டு மாதிரியே இருந்துச்சுன்னு சொல்லி நான் வீடியோ எடுத்தேன். ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இந்த மாலில் ஒரு ஹார்டின் ஷேப்பில் ஒரு செட்டப் வச்சுருப்பாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் காலையில் போகிறப்ப கூட்டமே இல்லை. இப்போ ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஆயிடுச்சு. மாலில் இடமே இல்லாத அளவுக்கு அவ்வளோ க்ரௌட் இருந்தாங்க. டாய்ச்மேனில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சேல் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஆஃபர் இருக்கா அப்படின்னு சொல்லி கடைக்குள்ளே போய் பார்க்கலான்ட்டு போனோம்.
ஆத்யா வந்து நான் தான் வந்து சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க போய் பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக ஆத்விக்கும் இந்த ஒரு குட்டி டாய் வாங்கிட்டு அங்கேருந்து அடுத்த ஷாப்க்கு அப்படியே போயாச்சு. டிகத்லானில் வந்து ஸ்விம்மிங் ஆக்சசரிஸ்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போயிருந்தோம். ஆத்யா வந்து அவங்களோட சூட்டை வந்து அவங்க தான் சூஸ் பண்ணுவேன்னு அடம் முடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பில்லிங் செக்ஷனில் வந்து பில் போடும்போது ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.